100% இம்பார்ட்டன்ஸை அந்த டோட்டல் மைண்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் எப்போவுமே இருந்துக்கிடணும். அல்லது அந்த புலம்புற மனசை சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இது சரி பண்ணணும்னு நினச்சிங்கனாலே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா, நீ எப்படி இருந்தாலும் பேசிக்க, நீ என்ன வேணாலும் பேசிக்க, நான் உன்னை மைண்ட் பண்ண போகிறதில்லங்கிற மாதிரி எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு அன்னு சொன்னால் பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம். தாழ்வு மனப்பான்மையினால் மிகவும் பாதிப்படைந்திருக்கிறேன். எதை செய்தாலும் தோல்வியே ஏற்படுகிறது. மற்றவருடன் பேசுவதற்கு கூட பயமாக இருக்கிறது. மற்றவர்களை சந்திப்பதற்கு பயமாக இருக்கிறது. நான் இதிலிருந்து விடுபட்டு சகஜமாக இருப்பது எப்படி?
அதாவது நீங்கள் வந்து எதையாவது செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றியும் ஏற்படலாம், தோல்வியும் ஏற்படலாம். நமக்கு ஒரு தோல்வி ஏற்படும் பொழுது அது என்ன இருந்தாலும் நமக்கு ஒரு மெமரியாக ரெக்கார்ட் ஆகுது. அந்த ரெக்கார்டு வந்து நமக்கு என்னென்னு சொன்னால் பழையபடி அடுத்தாப்புல நம்ம செயல்படும் பொழுது ஏற்கனவே ஆன மாதிரி மாறிடுமோன்னு சொல்லி ஒரு பயத்தை நமக்கு ஏற்படுறதுக்கு அது சாதாரணமாக எல்லாருக்கும் உள்ளது. இப்போ நம்ம எதை செஞ்சாலும் நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் நமக்கு இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம பண்ணினதில் வெற்றி ஆயிருமா தோல்வி ஆயிருமாங்கிற மாதிரி பின்னால் இருந்து ஒன்று நம்மளை வந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறது வந்து எல்லாருக்கும் உள்ளது தான். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உள்ளது தான். இப்போ அந்த பேக்ரவுண்டு வந்து இல்லாமலே இருந்தால் நம்ம செயல்பட முடியுமா? அப்போ பேக்ரவுண்டு வந்து சில வகையில் நம்ம ஊக்கம் கொடுக்குறதுக்கும் தேவைப்படுது, நமக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுறதுக்கும் ஒரு பேக்ரவுண்டு தேவைப்படுது. ஏன்னா நம்ம வந்து எந்த நாலேஜுமே இல்லாமல் எந்த வேலையிலும் நம்ம செயல்பட முடியாது. அப்போ ஒரு பேக்ரவுண்டை நம்ம கம்ப்ளீட்டாக நிராகரிக்க முடியாது. பேக்ரவுண்டு தேவை தான். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ இதுதான் வந்து என்னன்னு சொன்னால் இந்த மனம் புத்தின்னு சொல்லி ரெண்டாக பிரித்து சொல்லுவாங்க. மனசுங்கிறது வந்து இப்படி பல விதமான சஜஷன் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு வந்து புத்தின்னுட்டு ஒன்று இருக்குது. இந்த புத்திங்கிறது வந்து இந்த மாதிரி அப்படியா இப்படியான்னுட்டெல்லாம் ஒன்றும் சொல்லாது. அது வந்து செயல் வீரியமாக உள்ளதாக இருக்கும். என்ன செய்யணுமோ அதுக்கு ஈடுபாடு காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மனசு வந்து அலைபாயிர மனசுங்கிறது தான் அதை நம்ம வந்து கான்சியஸ் மைண்டுன்னு நம்ம சொல்லுவோம். எல்லாருக்குமே வந்து நமக்கு அவைலபிளாக இருக்கக்கூடியது வந்து இந்த கான்சியஸ் மைண்டு அல்லது உணர்மனம், இதுதான் வந்து நமக்கு வெளிப்படையாக நமக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடியது. இந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடியது வந்து இது அந்த இருந்து செயல்படக்கூடியது இந்த மாதிரி தான் ஒரு ஒரு உணர் மனம் இது மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம எப்போ எந்த செயல்படும் பொழுதும் இந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த உணர்மனம் வந்து வெளியே வரும். அது இல்லாமல் நம்ம செயல்படவே முடியாது. ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது இல்லாமலும் செயல்பட முடியாது. பட் இருந்தாலும் நம்ம அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னு சொன்னால் அதனுடைய, ஏன்னா அது வந்து ஏதாவது ஒன்றை சொன்னால் பரவாயில்ல, ரெண்டும் சொல்லும். நமக்கு வேலையும் செய்யவும் சொல்லும், ஃபெயிலியர் ஆயிருமோன்னு சொல்லும், அப்படி இப்படி என்னெல்லாமோ சொல்லி நம்மளை வந்து பயமுறுத்திடும் அது. அப்போ மொத்தத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மனசை வந்து நம்ம வந்து ஒரு கான்சியஸ் மைண்டு அல்லது உணர் மனம்ங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ அதுக்கு வந்து நம்ம என்னன்னா நம்ம கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கணும். நம்ம என்ன அது எந்த மாதிரி செயல்பட்டாலும் கூட டோட்டலாக மொத்தத்தில் அதனுடைய ரோலை வந்து வெறும் 10% அல்லது 25%ங்கிற மாதிரி நம்ம எப்போவுமே அதுக்கு கொடுத்துட்டோன்னு சொன்னால் அது நல்லதை காட்டினாலும் சரி மோசமானதை காட்டினாலும் சரி, நம்ம என்ன நினைக்கிறோம், பொதுவாக வந்து நமக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இது அமையணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கூட வேண்டியதில்லை. மொத்தத்தில் அந்த உணர்மனம் அல்லது அந்த கான்சியஸ் மைண்டு அல்லது மனம்ங்கிற பகுதி வந்து வெறும் 10% அல்லது 25% தான்ங்கிற மாதிரி ஒரு ஜெனரல் மோடுக்கு வந்துடணும். நீங்கள் எப்போவுமே வந்து நம்ம ஜெனரலாக புரிஞ்சு வச்சுக்கிடணும். நம்முடைய மனசுக்கு 25% தான் கொடுக்கணும். முக்கால் பங்கு நாம கையில் தான் இருக்குது. வெறும் கால் பங்கு தான் வந்து அந்த உணர்மனம்ங்கிற பகுதியில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய மனசுக்குடைய வெயிட் ரொம்ப குறைஞ்சி போயிடும். அப்போ அந்த மனசுடைய வெயிட் ரொம்ப குறைஞ்சிட்டுன்னு சொன்னாலே நாம் என்ன பண்ணுறோங்கிறது அந்த நேரத்தில் வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணுமோ அது வந்து ஸ்பான்டேனியஸாக நடக்கும், செய்கிற செயல் நடக்கும். நம்ம கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் இந்த உணர்மனம் மேலே இருக்கக்கூடாது, நம்ம செய்ய வேண்டிய செயலில் தான் இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும். இப்போ அதான் வந்து அந்த டோட்டல் மைண்டுன்னு சொல்லுவோம். டோட்டல் மைண்டுங்கிறது முழு மனம். முழு மனத்தில் ஒரு பகுதி தான் அந்த உணர்மனங்கிறது கூட. அதனால் முழு மனம் செயல்படும் பொழுது அது கொஞ்சம் வீரியமாக இருக்கும். அங்கே வந்து அது ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட செயல்படும். அப்படி ஒரு மைண்டு நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அது வந்து தன்னை வந்து வெளியே காட்டிக்கிட்டே இருக்காது. ஆனால் நமக்கு வெளியே தெரிகிறது வந்து அந்த உணர்மனம் தான் வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த உணர் மனசுக்கு நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதபடி நம்ம இருந்து பழகணும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு டாக்கட்டிவ் மைண்டுங்கிற மாதிரி எடுத்துக்கிடணும். இது எப்போவுமே ஏதாவது புலம்பிக்கிட்டே இருக்கும். இந்த புலம்பிகிட்டே இருக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஆனால் அப்படி ஒரு மைண்டு இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இது வந்து நல்லதையும் சொல்லும் கெட்டதையும் சொல்லும். அது நல்லது சொன்னாலும் மைண்ட் பண்ண தேவையில்லை, கெட்டது சொன்னாலும் மைண்ட் பண்ண தேவையில்லை. மொத்தத்தில் நீங்கள் வந்து உங்கள் இந்த புலம்புற அந்த மனசுக்கு வந்து வெறும் 25% மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 100% இம்பார்ட்டன்ஸை அந்த டோட்டல் மைண்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் எப்போவுமே இருந்துக்கிடணும். அல்லது அந்த புலம்புற மனசை சரி பண்ணணும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. இது சரி பண்ணணும்னு நினச்சிங்கனாலே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா, நீ எப்படி இருந்தாலும் பேசிக்க, நீ என்ன வேணாலும் பேசிக்க, நான் உன்னை மைண்ட் பண்ண போகிறதில்லங்கிற மாதிரி எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு அன்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டிய, இப்போ நம்ம கவனம் எங்கே இருக்குன்னு சொன்னால் செய்ய வேண்டிய செயலில் தான் இருக்கும். இந்த புலம்புற மனசு பக்கத்தில் நம்ம திரும்ப வேண்டியதில்லை. செய்ய வேண்டிய செயலை நம்ம கவனம் செலுத்தும் பொழுது அந்த செயலை எப்படி செய்யணுங்கிற மாதிரி உள்ள அணுகுமுறையை வந்து நமக்கு தெரியும். அது செய்ய செய்ய அந்த இதெல்லாம் நமக்கு வந்துடும். அப்போ அது வந்து அந்த டோட்டல் மைண்டை இதை பார்த்துக்கிடும். அப்போ அது வந்து டோட்டல் மைண்டுங்கிறது வந்து ஒரு வீரியம் மிக்க மைண்டு அது. அதனால் அது என்ன, அதுதான் புத்தி, புத்திமான் பலவான் எல்லாம் சொல்லுவாங்க. அதனால் அந்த புத்தி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் சேர்ந்த மொத்த கலவையாக இருக்க டோட்டல் மைண்டு வந்து வேலை செய்யும் பொழுது நம்ம செய்கிற செயலெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.